வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம லெவிதான் மன்ஹாவோட அடுத்த சாப்டர் தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோ கை கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ் என்ன பார்த்திருப்போம்னா, நம்ம லீட்டாவை காப்பாத்துறதுக்காக நம்ம போட்டாவும் கனாவும் நம்ம லீட்டாவை கூப்பிட்டுக்கிட்டு நேரா சோனியா, பார்க், நோவா, லிங்க் இவங்க கூட சேர்ந்து யூனியன் புசனுக்கு வந்திருப்பாங்க. நம்ம டாக்டர் ஃபோய்ட பார்க்கணும் அப்படின்றதுக்காக தான் வெயிட் பண்ணுவாங்க. ஆனா நம்ம கெந்தராசியோட வாய்ஸை கேட்டு நம்ம டாக்டர் ஃபோய்டோட அந்த லேபுக்கு நம்ம லீட்டா தானாவே போயிடுவா. இப்ப அங்க போன உடனே அவங்களும் அந்த டாக்டர் ஃபோய்டு கிட்ட எல்லாத்த பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணிடுவாங்க. இவரும் நான் ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லிடுவாரு. ஆனா இந்த ஒரு இடத்துக்கு இந்த காட்ஸ்க்கான ஒரு கேப்டன் இருப்பார்ல, அவர் வந்துருவாரு. இவர் வந்துட்டு நம்ம கனா கிட்ட பேரம் பேச ஆரம்பிச்சிருவாரு. உன் லீட்டாவை காப்பாத்தணும் அப்படின்னா நீ திருப்பி ஹார்பனிஸ்டா வந்து இந்த யூனியன் புசனுக்காக வேலை பார்க்கணும் அப்படின்னு. நம்ம கனாவுக்கு வேற வழி கிடையாது, அவ்வளவு ஹார்பனிஸ்டா மாறுறதுக்கு சம்மதிச்சிருவா. சோ இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸ் விட்டுட்டு போனோம். இப்போ இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சது இப்போ நம்ம போட்டா இருக்கால, அவன் மயக்கத்துல இருந்து எந்திரிச்ச உடனே கரெக்டா ஒரு பெரிய ஒரு சூப்பரான ஒரு ரூம்ல இருப்பா. அங்க இருந்த ஒருத்தர் தான் நம்ம போட்டா கிட்ட சொல்லுவாரு, இது இந்த யூனியன் புசனோட டாப் டெக். அதே மாதிரி நீங்க திரும்பி வீட்டுக்கு வந்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம் யங் மாஸ்டர் போட்டா அப்படின்னு. ஆக்சுவலா வீட்டுக்கு வந்துட்டோம் அப்படின்றத கேள்விப்பட்ட உடனே நம்ம போட்டாவுக்கு ஒண்ணுமே புரியாது. வீடா, இதுதான் எங்களோட வீடா, என்ன சம்பந்தமே இல்லாம இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிப்பான். இப்ப அந்த நேரத்துல டக்குனு இவன் வேற ஒரு ரூமுக்கு போக உடனே அங்க அவங்க எல்லாருமே வெயிட் பண்ணுவாங்க. நம்ம பார்க்கு, நோவா, லிங்கு அவங்களுமே அந்த இடத்துக்கு வந்திருப்பாங்க. ஆனா இந்த இடத்துல நம்ம லீட்டா இருக்க மாட்டா. அதை பார்த்த உடனே நம்ம போட்டாவும் கேட்பான், நீங்களா இருக்கீங்க, லீட்டா எங்க போனா, லீட்டாவுக்கு என்னாச்சு அப்படின்னு கேட்கும் போது அப்ப அங்க நம்ம லீட்டா வருவா. அவன் வந்தது மட்டும் இல்லாம ஒரு மாதிரி புது ட்ரெஸ் எல்லாம் போட்டிருப்பா. அவளை பார்த்த உடனே தான் நம்ம போட்டாவுக்கு ஒரு மாதிரி சந்தோஷமாவும் இருக்கும், நிம்மதியாவும் இருக்கும். இப்ப இவளை பார்த்த உடனே அந்த பட்லர் இருப்பார்ல, அவர் உடனே நம்ம லீட்டா பக்கத்துல வந்து, அப்பாடியோ உங்களை பாக்குறதுக்கு அப்படியே மிஸ் ரீசா மாதிரியே இருக்கு, நீங்க அப்படியே இருக்கீங்க, திருப்பி பிறந்து வந்த மாதிரி இருக்கு, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லுவாரு. அதாவது யாரை பத்தி பேசுறாரு அப்படின்னா நம்ம லீட்டாவோட அம்மா நரிசாவை பத்தி பேசுறாரு. இவர் இந்த ஃபேமிலியோட பட்லர் தான். ஆக்சுவலா நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், நம்ம நரிசா ரொம்ப ரொம்ப பணக்கார குடும்பத்தை சேர்ந்தவங்க அப்படின்னு. இவங்க குடும்பத்தோட பேரு சுவோனா கிளான். இந்த கிளானோட 27வது ஜெனரேஷனோட வாரிசு தான் நம்ம போட்டாவும் லீட்டாவும். ஆக்சுவலா இந்த ஒரு ஃபேமிலி இருக்காங்கல்ல, இவங்க இந்த உலகம் தண்ணி எல்லாம் மூழ்கிறதுக்கு முன்னாடி ரொம்ப நார்மலா இருந்திருக்கும்ல, அந்த மாதிரியான ஒரு உலகத்துல இவங்க பெரிய பெரிய ஃபுட் பிசினஸ் எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு இருந்தாங்களா. சோ அப்ப ரொம்ப பெரிய ஃபேமிலியா இருந்ததுனால மட்டும்தான் இந்த யூனியன் புசனுக்கு வந்ததுக்கு அப்புறமும் கூட இவங்க ரொம்ப பெரிய ஃபேமிலியா இருந்திருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு பணக்கார ஃபேமிலியை சேர்ந்தவங்க தான் நம்ம போட்டாவும் லீட்டாவும். என்ன அவங்களுக்கே தெரியாது. சரி பேசுறதுதான் போதும், நீங்க வந்து சாப்பிடுங்க, ஏன்னா சாப்பாடுலாம் ஆறப்போகுது அப்படின்னு சொல்லுவாரு. அங்க இருக்கிற சாப்பாடு எதையுமே இவங்க யாரும் பார்த்திருக்கவே மாட்டாங்க. ஏன்னா எல்லாமே ரொம்ப ரொம்ப வித்தியாசமா இருக்கும். அதாவது நமக்கு இப்ப நார்மலா கிடைக்கும்ல அந்த மாதிரியான சாப்பாடு தான் அங்க அடுக்கி வச்சிருப்பாங்க. ஆனா அங்க இருக்கிற மக்கள் அதெல்லாம் பார்த்திருக்க மாட்டாங்கல்ல, அவங்க எல்லாருக்கும் அது புதுசா இருக்கும். அப்போ நம்ம லீட்டா ஒரு பழத்தை பார்த்துட்டு இது என்ன அப்படின்னு சொல்லி கேட்பா. அப்பதான் அவர் சொல்லுவாரு, ஆக்சுவலா இதோட பேர் ஆப்பிள்னு சொல்லுவாங்க. இந்த ஃபேமிலி இருக்காங்கல்ல, இவங்க இந்த யூனியன் புசன்ல இந்த மாதிரியான ஒரு ஆப்பிள் மரத்தை வளர்க்குறாங்களா. ஆக்சுவலா இவங்க எல்லாருமே அவங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் இந்த டாப் டெக்ல வளர்த்துக்கிறாங்க. ஆனா லோயர் கிளாஸ் பீப்புளுக்கு தான் அது கிடைக்கிறது இல்ல. அப்ப நம்ம போட்டா இன்னொரு விஷயத்தையும் கவனிப்பான். அந்த இடத்துல இவங்க பைப்பை திறந்த உடனே அன்லிமிட்டடா வாட்டர் வந்துகிட்டே இருக்கும். இவங்க எவ்வளவு வேணாலும் குடிச்சுக்கலாம், இவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஆனா இவங்க இந்த மாதிரி தண்ணியை வேஸ்ட் கூட பண்ணலாம்ல. ஆனா இதே தண்ணிக்காக இதுல ஒரு சொட்டு கிடைக்காது அப்படின்றதுக்காக அந்த மக்கள் எல்லாரும் எவ்வளவு வெயிட் பண்ணாங்க. அந்த மக்கள் அதுலயே ஒருத்தர் வெறும் ஒரு பாட்டில் தண்ணியை எக்ஸ்ட்ரா எடுத்துட்டு போயிட்டார் அப்படின்றதுக்காக அந்த காட்ஸ் எல்லாரும் அவரை போட்டு எப்படி மிதிச்சாங்க. அது எல்லாத்தையும் பார்க்கும்போது நம்ம போட்டா யோசிப்பா, இந்த லைஃப் எல்லாருக்கும் ஒரே மாதிரி கிடையாது அப்படின்னு. நம்ம போட்டாவுக்கு சுத்தமா புரியாது. இத்தனை நாளா ஒரு சாதாரண வாழ்க்கையே வாழ்ந்தான். அவனுக்கு இந்த பணக்காரவங்க ஏழை இதை பத்தி எல்லாம் சுத்தமா தெரியாது. ஆனா வெறும் பணக்காரங்க அப்படின்றதுக்காக மட்டும் மனுஷங்களுக்குள்ள இவ்வளவு பாகுபாடு வேணுமா அப்படின்னு சொல்லி அவன் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அவனுக்கு இதை பத்தி எல்லாம் தெரியாது அப்படின்றதுனாலதான் இந்த மாதிரியான விஷயங்களை பத்தி எல்லாம் யோசிக்கிறான். இப்போ நம்ம போட்டாவுக்கு அப்பதான் இன்னொரு விஷயம் ஞாபகம் வரும். ஆனா ஆமா, கனாவை பத்தி மறந்தே போயிட்டோமே, கனாவுக்கு என்னாச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இவனும் வேக வேகமா அங்க இருந்து வெளில வருவான். ஆனா அவன் வெளில வரும்போது கரெக்டா அந்த இடத்துல நம்ம டோகுவை பாத்துருவான். அந்த டோகு இவனை பார்த்த உடனே டக்குனு அவனுக்கு முதல்ல பயம் தான் வரும். ஏன்னா அங்க அவன் கண்ணுக்கு போட்டா தெரிய மாட்டான், அவன் கண்ணுக்கு டியோன்மா தெரிவான். என்னது டியோன்மாவா, நீ எப்படி உயிரோட வந்த, நீ உயிரோட இருக்கியா, இதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு டக்குனு பார்க்கும்போதுதான் அப்பதான் அவனுக்கு பக்கத்துல பார்த்தாலே தெரிய வரும். நீ டியோன்மா கிடையாது, நீ போட்டா தானே, நீ எப்படி உயிரோட இருக்க அப்படின்னு சொல்லி நம்ம போட்டாவை பத்தி கேட்பான். அப்ப உடனே நம்ம போட்டா பெருசாலாம் கண்டுக்கவே மாட்டான். டக்குனு அவனோட கையை பிடிச்சு மொத்தமா அப்படியே வளைக்க ஆரம்பிச்சிருவா. அவன் கையை அப்படியே முறுக்க ஆரம்பிச்சிருவா. இப்ப நம்ம போட்டா கேட்பான், எந்த தைரியத்துல என் மேல கை வைக்கிற, பாத்துட்டு சும்மா இருப்பேன் நினைச்சியா, நான் ஒன்னும் அதே குழந்தை கிடையாது, பாத்துட்டு சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவா. இப்ப நம்ம போட்டா இவனை ரொம்ப ஈஸியாவே அடிச்சிட்டான். ஆனா அன்னைக்கு இவனே தொட முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டு தன்னோட உயிருக்கு பயந்து தன்னோட தங்கச்சியை கூப்பிட்டுக்கிட்டு இந்த யூனியன் பூசன் ஃபுல்லா ஓடிக்கிட்டு இருந்தா நம்ம போட்டா. அப்படி இருக்கிறப்ப 4 வருஷம் கழிச்சு இவ்வளவு பெரிய மாற்றம் வந்திருக்குமான்னு சொல்லி நம்ம போட்டா யோசிக்கிறான். அது மட்டும் இல்லாம அன்னைக்கு இந்த டோகுமே ரொம்ப கெட்டவனா தானே இருந்தா, அப்ப இந்த 4 வருஷத்துல இவன் எவ்வளவு தப்பு பண்ணிருப்பான், பேசாம இவனை இங்கே கொண்டுலாமான்னு சொல்லி நம்ம போட்டாவுக்கு ஒரு எண்ணம் வரும். இருந்தாலும் நம்ம போட்டா எதுவும் பண்ண மாட்டான். இவன் அப்புறமா ஏதாவது பண்ணுவான்ல, அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனை போனா போதுன்னு விட்டுருவான். இப்ப இந்த இடத்துக்கு அந்த பட்லர் வந்துருவாரு. அவர் உடனே டக்குனு இந்த டோகோவை பார்த்து கோவப்படுவாரு. நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, கேப்டனே டியோன் மாவையும் மிஸ் லீசாவையும் மன்னிச்சிட்டாங்க, அந்த ஒரு காரணத்தால இப்ப இவங்க 2 பேர் தான் இந்த நா ஃபேமிலியோட லீகல் ஹேர்ஸ், அதாவது இவங்க தான் வாரிசு, நீங்க வாரிசு மேல கை வைக்கிறீங்களா, இந்த கான்சிக்வன்ஸ் உங்களால ஃபேஸ் பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி மிரட்ட ஆரம்பிச்சிருவாரு. இதை கேட்ட உடனே அதுக்கு மேல இந்த டோகோ எதுவும் பேச மாட்டான். இவங்க ஏழை பசங்க அப்படின்றதுனால தானே ஓவரா பேசினா. ஆனா இப்ப அவங்க பணக்கார வீட்டு பசங்க தெரிஞ்ச உடனே இவனும் கப் சிப்புன்னு அடங்கிடுவான். இப்ப நம்ம போட்டா டக்குனு அந்த பட்லரை பார்த்து கேட்பாரு, ஆமா உங்களுக்கு கணா எங்க இருக்கா அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு. நம்ம கணா எப்பயும் போல அவளோட ஹார்பனிஸ்ட் வேலையை ஆரம்பிச்சிருவா. அந்த சீமான்ஸ்டர் எல்லாத்தையும் தோக்கடிக்க ஆரம்பிச்சிருவா. அதை பார்த்த உடனே மக்கள் எல்லாரும் நம்ம கனாவுக்காக கரகோஷங்களை எழுப்ப ஆரம்பிச்சிருவாங்க. இது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய அந்த கேமராஸ் இருக்கும்ல, அது மூலமா நம்ம கனாவை மட்டும் ஜூம் பண்ணி இது எல்லாத்தையும் அங்க இருக்கிற மக்களுக்கு போட்டு காட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அந்த கேப்டன் சொன்னார்ல, இந்த மக்கள் எல்லாரும் இந்த மாதிரி உன்னை பார்த்த உடனே கண்டிப்பா உன்னை ஹீரோவா பார்ப்பாங்க, உன்னை பார்த்த உடனே அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும் அப்படின்னு. இப்ப இந்த மக்கள் எல்லாரும் நம்ம கனாவை பார்த்த உடனே உண்மையிலேயே அவங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை வர ஆரம்பிச்சிடும். நம்ம கனாவும் நம்மள மாதிரி இருந்த ஒரு ஆள் தானே, அப்ப இந்த அளவுக்கு அவன் மாறி இருக்கா அப்படின்னா நம்மளாலே மாற முடியும் தானே, நம்ம எல்லாரும் கனா மாதிரியே இருப்போம், நம்ம எல்லாரும் கனாவே ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி இவங்களுக்குள்ள இவங்க தானாவே அந்த கனாவை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாங்க. ஆனா இது எல்லாத்தையும் பார்க்கக்கூடிய நம்ம டோகுக்கு ரொம்ப ரொம்ப வெறுப்பா இருக்கும். ஏன்னா நம்ம கனா செத்துட்டான்னு தெரிஞ்ச உடனே அன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தா. ஆனா இப்ப நம்ம கனா திரும்பி உயிரோட வந்துட்டான்னு தெரிஞ்ச உடனே அவனுக்கு ரொம்ப ரொம்ப வெறுப்பா இருக்கு. நான் உன்னை சும்மா விட மாட்டேன், அன்னைக்கு நீ என்னைய ஏமாத்திட்டீல, நான் கண்டிப்பா இது எல்லாத்துக்கும் பழி வாங்கியே தீருவேன், நீங்க எல்லாரும் எப்படி நல்லா வாழ்ந்துறீங்க அப்படின்றத நானும் பாத்துறேன் அப்படின்ற மாதிரி வன்மத்தை வளர்த்துக்கிட்டே இருப்பான். இப்ப இன்னொரு பக்கம் நம்ம லீட்டா இருக்கால, அவன் இந்த டாக்டரோட அந்த லேப்க்கு போயிட்டு இருப்பான். ஆக்சுவலா இவ டெய்லி டெய்லி இந்த டாக்டரோட லேப்க்கு எக்ஸ்பெரிமெண்ட்காக போகணும். இது நம்ம லீட்டாவுக்கு சுத்தமா பிடிக்காது. ஏன்னா அந்த டாக்டர் ஊசின்ற பேர்ல 5-6 ஊசியை எடுத்து குத்திக்கிட்டே இருக்கானா, அதனால நம்ம லீட்டாவுக்கு ஒரு மாதிரி பயமா இருக்கும். இருந்தாலும் வேற வழியே இல்லாம இவங்க இங்க வாழணும் அப்படின்னா அதை செஞ்சுதானே ஆகணும். அதனால நம்ம லீட்டாவும் இதுக்கு ஒத்துக்கிடுவா. அப்படி போயிட்டே இருக்கும்போது டக்குன்னு நம்ம லீட்டா ஒரு விஷயத்தை கவனிப்பா. ஆக்சுவலா நம்ம லீட்டாவும் போட்டாவும் இந்த இடத்துல வரும்போது, இந்த யூனியன் புசனுக்கு முத முத வரும்போது ஒரு வீட்டுல தங்கினாங்கல்ல, அந்த ஒரு வீட்டை பாப்பா. அதை பார்த்த உடனே டக்கு நம்ம லீட்டாவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இது அதே வீடு தானே, ஒரு தடவை போய் பாத்துடலாமா அப்படின்னு சொல்லி அவங்க யாருக்கும் தெரியாம சைட்ல அப்படியே ஒளிஞ்சு ஒளிஞ்சு அந்த இடத்துக்கு போயிருவா. அவ உள்ள நுழைஞ்ச உடனே அந்த இடம் அப்படியே இருக்கும். இந்த இடத்துல அவங்க எல்லாருமே கொஞ்ச நாள் தான் இருந்தாங்க. இருந்தாலும் அவங்க ரொம்ப நிம்மதியா இருந்தாங்க. இவங்களுக்கு ஒரு வீடு கிடைச்சிருச்சுன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. இப்ப அந்த இடத்த திருப்பி பார்த்த உடனே மல்லிட்டாவுக்குமே திருப்பி சந்தோஷம் வந்துரும். ஆக்சுவலா அந்த இடத்துல ஒரு ஃபிளவர் பாட் வச்சுட்டு போயிருப்பா. அந்த ஃபிளவர் பாட் அதே இடத்துல இருக்கும். அது மட்டும் இல்லாம அதுல புதுசா ஃபிளவர்ஸ் வேற வளர்த்து வச்சிருப்பாங்க. யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போது கரெக்டா ஒருத்தன் பின்னாடி இருந்து வந்து, யார் நீ, சம்பந்தமே இல்லாம என் வீட்டுக்குள்ள என்ன பண்ற அப்படின்னு சொல்லி கேட்பான். யாராவது அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு நம்ம லீட்டா திரும்பி பாப்பா. அங்க பார்த்தா ஒரு சின்ன பையன் இருப்பான். ஆக்சுவலா இவன் தான் இந்த வீட்டுல இப்ப தங்கி இருக்கான். அது மட்டும் இல்லாம இவன் யார் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி தண்ணிக்காக ஒரு பிரச்சனை வரும்ல, அந்த தண்ணிக்காக அந்த காட்ஸ் எல்லாரும் போட்டு அடிப்பாங்கல்ல, அப்ப அந்த காடை கூட ஒருத்தன் போயிட்டு ஜம்ப் பண்ணி போய் அடிப்பான்ல, அந்த ஒரு சின்ன பையன் தான் இவன். இவன் தான் இப்ப இந்த இடத்துக்கு வந்திருப்பான். ஆக்சுவலா இவனோட பேரு கன் கிம். இப்ப நம்ம லீட்டாவும் எல்லா கதையும் சொல்லிடுவா. இந்த 4 வருஷத்துக்கு முன்னாடி நாங்க இங்கதான் இருந்தோம், இதை பத்தி எல்லாம். அதே மாதிரி இந்த ஃபிளவர் பாட்டையுமே நாங்க அப்ப வச்சிருந்தோம். இதுல இதே மாதிரியான ஃபிளவர்ஸை வளர்க்கணும் அப்படின்றதுக்காக நான் தண்ணியை ஊத்திக்கிட்டு இருந்தேன். ஆனா இந்த ஃபிளவரை என்னால பார்க்க முடியாம போயிடுச்சுன்னு சொல்லுவா. ஆக்சுவலா இவன் வந்து பார்த்தப்ப இந்த ஃபிளவர்ஸ் எல்லாம் வளர்ந்திருக்கான். சோ எல்லாத்தையும் பார்த்த உடனே இதே ஃபிளவரை அவன் திருப்பி திருப்பி வளர்க்க ஆரம்பிச்சான். அப்ப நம்ம லீட்டா சொல்லுவா, அவங்க அண்ணன் எப்பயுமே சொல்லுவானா, இந்த பூ நம்பிக்கையை ஏற்படுத்தும் அப்படின்னு. அதனால மட்டும் தான் இந்த பூவை அன்னைக்கு அவ வளர்க்கணும்னு நினைச்சா. இப்ப இதை பார்த்த உடனே இவனுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஓஹோ நம்பிக்கையா, எனக்கும் அந்த மாதிரி ஒரு நம்பிக்கை இருக்கு. எனக்கு ஒருத்தர் பார்க்கும்போது அந்த நம்பிக்கை வரும். அது யார் அப்படின்னா டியோன்மா அப்படின்னு சொல்லுவான். ஏன் அப்படின்னா அவனுக்கும் நம்ம டியோன்மா மாதிரியே ஒரு ஹார்பனிஸ்டா மாறணும்னு ஆசையா. நம்ம டியோன்மா ஒரு பெரிய ஹார்பனிஸ்டா இருந்து மக்கள் எல்லாருக்காகவும் போராடி மக்கள் எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கையா இருந்தார்ல, அதே மாதிரி நானும் ஒரு பெரிய ஹார்பனிஸ்டா மாறி மக்கள் எல்லாருக்கும் நம்பிக்கையா இருக்க போறேன், அதுதான் என்னோட ஆசை அப்படின்ற மாதிரி சொல்லுவான். அவங்க அப்பாவை பத்தி பேசின உடனே நம்ம லீட்டாவுக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். ஆனா டக்குனு அந்த நேரத்துல நம்ம லீட்டாவோட அந்த கை இருக்குல்ல, அதுல அந்த ஃபிஷ் டிசீஸ்க்கான சிம்டம்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிரும். அச்சோ சிம்டம்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சேன்றத பயந்து நம்ம லீட்டா டக்குன்னு எதுவுமே பேசாம அந்த இடத்துல இருந்து ஓடி போயிருவா. ஆக்சுவலா நம்ம லீட்டாவுக்கு அந்த டிசீஸை பார்க்கும்போது நம்மளும் ஒரு மான்ஸ்டரா மாறிடுவோமா அப்படின்னு சொல்லி ஒரு பயம் வர ஆரம்பிச்சிருச்சு. நான் ஒரு மான்ஸ்டரா வாழணும்னு ஆசை இல்ல, நான் ஒரு மனுஷியா வாழணும் அப்படின்றது அவளுக்கு ஆசை. அதனால இவளே வேக வேகமா அந்த லேப்க்கு ஓடுவா. அப்ப போன உடனே நம்ம டாக்டர் ஃபைட பார்த்து சொல்லுவா, நான் ஒரு மனுஷியா வாழணும் தான் ஆசைப்படுறேன், நான் ஒரு மான்ஸ்டரா இருக்கிறதே எனக்கு விருப்பம் இல்ல அப்படின்னு. அப்புறம் நம்ம டாக்டர் ஃபைடு சொல்லுவாரு, என்னால ஃபுல்லா நம்பிக்கை தர முடியாது, ஆனா அந்த கெந்தராசி கிட்ட இருந்து நாங்க மியூட்டாஜன்ஸை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுத்துட்டோம். இப்ப அதனால நமக்கு ஒரு சின்ன வாய்ப்பு இருக்கு, திருப்பி உன்னை குணப்படுத்துறதுக்கு ஒரு சின்ன வாய்ப்பு இருக்கு, நீ நம்பிக்கையை கைவிட்ட கூடாது லீட்டா, ஏன்னா நீ தான் இந்த மொத்த மனித குலத்துக்கும் நம்பிக்கையா இருக்க போற அப்படின்னு நம்ம லீட்டாவை பார்த்து சொல்லுவாரு. இந்த மனித குலத்துக்கு நம்பிக்கையா இருக்கிறது இதெல்லாம் என்ன ஏது, இதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்றதுனால நம்ம லீட்டாவுக்கு சுத்தமா புரியாது. இருந்தாலும் அவளை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு உதவி செய்யணும், மக்களுக்கு உதவி செஞ்சா போதும், ஆனா அதுக்காக போட்டாவையும் கனாவையும் விட்டக்கூடாது, நான் எப்பவுமே அவங்க கூட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசை இருக்கும். ஆக்சுவலா இவளுக்கு நடக்கக்கூடிய இந்த எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் எல்லாத்தையும் இந்த லேப்ல பண்றாங்கல்ல, இந்த எல்லா விஷயங்களையும் அந்த ஸ்பேர் டேங்குக்குள்ள இருந்து அந்த கெந்தராசி உத்து கவனிச்சுக்கிட்டே இருக்கும். முக்கியமா அது லீட்டாவோட முகத்தை மட்டும் பார்த்துக்கிட்டே இருக்கும், நம்ம லீட்டாவை மட்டும் கூர்ந்து கவனிக்கும். இப்ப இந்த எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணாத நேரத்துல நம்ம லீட்டா இருக்கால, அந்த சின்ன பையன் இருப்பால அந்த கிம், அவன் கூட தான் சேர்ந்து சுத்திக்கிட்டு இருப்பான். இப்ப இந்த பையனும் நான் உன்னை ஒரு சீக்கிரட்டான இடத்துக்கு கூட்டிட்டு போறேன், என் கூட வா, நான் இது வரைக்கும் அங்க யாரையுமே கூட்டிட்டு போனதில்லை அப்படின்னு சொல்லுவா. இப்ப நம்ம லீட்டாவும் அவனை நம்பி அந்த இடத்துக்கு போவா. அங்க போனா அந்த இடத்துல அந்த வாட்டர் பைப் இருக்கும்ல, ஆக்சுவலா அப்பர் டெக்ல இருக்கிறவங்களுக்கு பைப்பை திறந்தா தண்ணி வரும் அப்படின்னு நான் சொன்னேன்ல, அதுக்கு கண்டிப்பா கனெக்ஷன்ஸ் கொடுத்திருப்பாங்கல்ல. சோ அந்த ஒரு கனெக்ஷன்ல ஒரு பைப் தான் இது. சோ இந்த ஒரு பைப்ல ஒரு சின்ன லீக்கேஜ் இருக்கும். அந்த ஒரு லீக்கேஜ் வழியா இவன் பாட்டில்ஸ்ல தண்ணியை பிடிச்சு இது எல்லாத்தையும் அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு கொண்டு போய் கொடுக்கறதுக்காக வச்சிருப்பான். எதுக்காக அப்படின்னா இப்ப நிறைய மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்களா, முக்கியமா ஒரு ஃபேமிலிக்கு இப்பதான் புதுசா வேற குழந்தை பிறந்திருக்கா, இப்ப அவங்களும் ரொம்ப கஷ்டப்படுவாங்கல்ல தண்ணி இல்லாம. சோ அவங்களுக்காக தான் இந்த மாதிரியான ரிஸ்க் எல்லாம் எடுத்து இந்த தண்ணி எல்லாத்தையும் சேகரிக்கிறான். இப்ப இது எல்லாத்தையும் பார்த்த உடனே நம்ம லீட்டாவுக்கும் தோணும், இவன் உண்மையிலே ஒரு நல்லவன் தான் அப்படின்னு. இப்ப இவங்க ரெண்டு பேரும் அங்கேயே சந்தோஷமா உட்காந்து நிம்மதியா அந்த சன்செட்டை பாத்துக்கிட்டு இருப்பாங்க. இது எல்லாத்தையும் பண்ணி முடிச்ச உடனே இவன் இந்த வாட்டர் பாட்டில் எடுத்துக்கொண்டு போய் நேரா அந்த ஃபேமிலி கிட்ட கொடுத்துருவா. அந்த ஃபேமிலி இதை பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன குழந்தைங்க இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாருக்கும் கூட இந்த தண்ணி பாட்டில எடுத்துக்கொண்டு போய் தனியா கொடுத்துருவான். அந்த குழந்தைங்க எல்லாரும் இதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. ஏன்னா அவங்க எல்லாருமே தண்ணிக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
தண்ணியை பார்த்த உடனே அவங்களுக்குள்ள தானாவே ஒரு சந்தோஷம் வர ஆரம்பிச்சிடும். இதை பார்த்த உடனே நம்ம லீட்டாவுக்கு தோணும், இவன் ஒரு ஹார்பனிஸ்டா மாறி நம்பிக்கை எல்லாருக்கும் கொடுப்பேன் அப்படின்னு சொன்னால இவன் ஹார்பனிஸ்டா மாறணும்னு அவசியமே கிடையாது, இவன் இப்பயே எல்லாருக்கும் நம்பிக்கையை கொடுக்க ஆரம்பிச்சிட்டான். அதனாலதான் நம்ம லீட்டா சொல்லுவா, நீ கண்டிப்பா ஒரு பெரிய ஹார்பனிஸ்டா வருவ அப்படின்னு. அதை கேட்ட உடனே அவனும் ரொம்ப சந்தோஷப்படுவான். இப்ப நம்ம லீட்டாவும் நானும் உனக்கு கொடுக்கறதுக்கு ஒண்ணு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த ஆப்பிள் எடுத்து கொடுப்பா. இதை சாப்பிட்டு பாருன்னு சொன்ன உடனே அவனும் லைட்டா கடிச்சு பார்ப்பான். ஆனா அது ரொம்ப டேஸ்டா இருக்குமா, இது ரொம்ப சூப்பரா இருக்கே, இது ஏன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இதோட பேர் ஆப்பிள், இது எங்க வீட்டுல நிறைய இருக்கு, நான் அதை எடுத்துட்டு வரேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த மக்கள் எல்லாருக்கும் கொடுப்போமா, அவங்க கண்டிப்பா சந்தோஷப்படுவாங்க தானே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கண்டிப்பா சந்தோஷப்படுவாங்க, நீ போய் எடுத்துட்டு வான்னு சொன்ன உடனே நம்ம லீட்டாவும் போயிருவா. இவனுக்கு நம்ம லீட்டா கூட பேசுறதே ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கும். ஆனா டக்குனு அந்த நேரத்துல ஏதோ ஒரு சவுண்ட் கேட்க ஆரம்பிச்சிடும். யாரையும் போட்டு அடிக்கிற மாதிரியான ஒரு சவுண்ட். என்ன சவுண்ட் இது அப்படின்னு பாக்குறதுக்காக அவனும் சைடுல போய் எட்டி பாப்பானா. அந்த இடத்துல பார்த்தா ஒருத்தர் போட்டு ஒரு 3 காட்ஸ் போட்டு அடின்னு அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அவர் ஒண்ணும் கேட்டிருக்க மாட்டாரு. இந்த தண்ணியோட விலை எல்லாம் ரொம்ப அதிகமா இருக்கே, டாக்ஸ் எல்லாம் ரொம்ப அதிகமா இருக்கு, எங்களால கட்ட முடியல அப்படின்னு தான் சொல்லியிருப்பாரு. இது சொன்னதுக்காகவே அவரை போட்டு அடின்னு அடிப்பானுங்க. ஏன் அப்படின்னா யூனியன் பூசன் எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் இருக்குமா, அதனால கண்டிப்பா இதை எழுத்து கேட்டா கண்டிப்பா நாங்க அடிக்கதான் செய்வோம்னு சொல்லிட்டு போட்டு அடின்னு அடிப்பானுங்க. இதை பார்த்த உடனே இதுக்கு மேலே அந்த கிம் சும்மா இருக்க மாட்டான். பக்கத்துல கறி வச்சு ஒரு எம் அப்படின்ற எழுத்து எழுதிட்டு டக்குனு அவங்க எல்லாரும் தட்டி கேட்கணும்னு முடிவு பண்ணிடுவான். அந்த ஒருத்தரை காப்பாத்தணும் அப்படின்னா இவங்க கூட சண்டை போட்டு தான் ஆகணுன்றதுக்காக சண்டை போடுறதுக்காக கூச்சிருவான். அடுத்து இந்த யூனியன் பூசன்ல இருக்கக்கூடிய அந்த கவுன்சில காட்டுவாங்க. இந்த கவுன்சில் யார் அப்படின்னா இந்த யூனியன் பூசன் உருவான காலத்துல நிறைய பணக்கார ஃபேமிலிஸ் எல்லாம் இருப்பாங்கல்ல, அதாவது இந்த டாப் டெக்லயே ரொம்ப ரொம்ப பணக்கார ஃபேமிலிஸ், அந்த மாதிரி இருக்க பணக்கார ஃபேமிலிஸ்லயே ரொம்ப ரொம்ப பணக்காரனுங்க. இந்த யூனியன் பூசனோட அந்த ஷிப் உருவாகிறதுக்கு காரணமா இருந்தவனுங்க. சோ அவனுங்க எல்லாரும் தான் இந்த கவுன்சில சேர்ந்தவனுங்க. இப்ப இவனுங்கள்ட்ட தான் இவங்க எல்லாருமே ரிப்போர்ட் பண்ணுவாங்க. இவனுங்க தான் இந்த யூனியன் பூசன்ல நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் முடிவு பண்றானுங்க. இப்ப இந்த கேப்டன் பேக் இருக்கார்ல, இவர் நம்ம கனா வந்ததுக்கு அப்புறம் இந்த போராட்டங்கள் குறைஞ்சதை பத்தி ரிப்போர்ட் பண்ணுவாரு. இது கேட்ட உடனே அவனுங்களுக்கும் நம்ம கனாவை வச்சு இந்த மக்களை கண்ட்ரோல் பண்ணிடலாம் அப்படின்னு தோணும். இருந்தாலும் இந்த மக்கள் போராட்டம் பண்ண காரணத்தால நிறைய சேதாரங்கள் உருவாயிருக்கா. இந்த சேதாரங்களை அவங்க சரி பண்றதுக்காக மக்கள் எல்லார்கிட்ட இருந்து வரி பணத்தை எக்ஸ்ட்ராவா வாங்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்றானுங்க. இப்ப இந்த ஒரு கவுன்சில் இருக்குல்ல, இதுல நம்ம நாக்லாண்ட், அதாவது நம்ம லீட்டாவோட அம்மா இருக்காங்கல்ல, அவங்க ஃபேமிலியுமே ஒரு ஆளுங்க தான். ஆக்சுவலி இப்ப நம்ம போட்டா வந்துட்டான் அப்படின்றதுனால நம்ம போட்டா தானே அந்த ஃபேமிலியோட வாரிசு. சோ அவனே ஒரு கவுன்சில் மெம்பரா எடுத்துக்கணும். இருந்தாலும் இவனுங்க அதை செய்ய மாட்டேன் அப்படின்றவானுங்க. ஏன் அப்படின்னா நம்ம டியோன்மாவோட பையன் அப்படின்றதுனால நம்ம போட்டாவை இவங்களுக்கு சுத்தமா பிடிக்காது. அது மட்டும் இல்லாம நம்ம போட்டாவோட அம்மா இருக்காங்கல்ல, அவங்க ஃபேமிலி கம்மியான ஷேர் ஹோல்டரா, சோ அவங்க வச்சிருக்க ஷேர்ஸ் ரொம்ப கம்மியா, அதனால அவங்க முடிவெல்லாம் நம்ம எடுத்துக்கணும்னு அவசியம் இல்ல. இப்ப அவனை பத்தி கண்டுக்க வேணாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிடுவானுங்க. அவன் எல்லாமே இந்த மீட்டிங்ஸை கண்டக்ட் பண்ணுவாங்க. இப்ப இன்னொரு பக்கம் இந்த ஹார்பனிஸ்டா மாறுறதுக்கு நிறைய பேர் அப்ளை பண்ணிருப்பாங்க. நம்ம கனா வந்ததுக்கு அப்புறமே அவங்களுக்கு நிறைய மோட்டிவேஷன் வந்திருக்கும். இப்ப அப்ளை பண்ணிருப்பாங்கல்ல, அவங்க எல்லாருக்கும் நம்ம கனா போன உடனே அவங்க எல்லாருக்கும் நம்ம கனாவை பார்த்தது ஒரு இன்ஸ்பிரேஷன் இருக்கும். அப்ப அந்த இடத்துல நம்ம போட்டாவும் வெயிட் பண்ணுவான். ஆக்சுவலா நம்ம போட்டாமே ஹார்பனிஸ்டா மாறணும் ட்ரை பண்றான். ஆனா இதுக்கு நம்ம கனா ஒத்துக்க மாட்டான். ஏன் அப்படின்னா நம்ம போட்டா ஒரு ஹார்பனிஸ்டா மாறலாம் அப்படின்னாலும் நம்ம லீட்டாவை கண்டிப்பா ட்ரீட் பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம லீட்டா போட்டா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த பூசான்லயே நிம்மதியா வாழலாம். சோ அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அதனால நீ ஹார்பனிஸ்டா மாறணும்னு அவசியம் கிடையாது, நீங்க சேஃபா வாழலாம் அப்படின்னு சொல்லுவா. ஆனா அப்பதான் நம்ம போட்டா கேட்பான், நம்ம உண்மையிலே சேஃபா இருக்க முடியுமா அப்படின்னு. ஏன்னா யூனியன் புசனுமே இப்ப சேஃப் கிடையாது. இந்த இடத்துல ஒரு சீ மான்ஸ்டர் பிடிச்சு வச்சிருக்கானுங்க. அதுவும் சாதாரண சீ மான்ஸ்டர் கிடையாது, ஒரு லெவியத்தான், அதான் கெந்திராசி. நம்ம போட்டாவும் சொல்லுவான், இதை கொன்னே ஆகணும், அதனால எங்க அப்பாவோட ஸ்வாட கொடு அப்படின்னு. ஆனா நம்ம கனா என்ன சொல்லுவா அப்படின்னா, ஆக்சுவலி இந்த கெந்திராசியை ஒரு பெரிய ஸ்டீல் டேங்க்ல வச்சிருக்காங்க. அந்த ஸ்டீல் டேங்க் ரொம்ப ரொம்ப திக்கான ஒண்ணு. சோ அதுல இருந்து யாரும் வெளில வரவும் முடியாது, உள்ள போகவும் முடியாது, கண்டிப்பா அது ஒண்ணுமே பண்ணாது அப்படின்ற மாதிரி சொல்லுவா. ஆனா நம்ம போட்டாவுக்கு நல்லாவே தெரியும் அந்த கெந்திராசியை கொல்றதுக்கு அவங்க டியோன்மா எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்காரு அப்படின்றது நம்ம போட்டாவுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாம அந்த கெந்திராசி எந்த அளவுக்கு இந்த மனுஷங்களோட மைண்ட் கூட பிளே பண்ணும் அப்படின்றது தெரியும். ஏன்னா யோன்மா மாதிரியே மாறி டக்கு நம்ம போட்டாவே ஏமாத்தி வெளில வர வைக்கல, அதை வச்சு எவ்வளவு டார்ச்சர் பண்ணுச்சு. சோ அப்படி இருக்கிற கெந்தராசியை இங்க அடைச்சு வச்சிருக்கிறது கண்டிப்பா இவங்களுக்கு தான் ஆபத்து. இதை நம்ம போட்டா திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருப்பான். நம்ம போட்டா சொல்றது அந்த கெந்தராசி அதோட சான்ஸ்க்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு, கண்டிப்பா சான்ஸ் கிடைச்சிச்சு ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடும் அப்படின்னு. இப்ப இன்னொரு பக்கம் இந்த லேபை காட்டுவாங்க. இந்த லேப்ல இந்த டாக்டர் ஃபைட் இருக்கார்ல, அவர் பாட்டுக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாரு. சோ அங்க வேலை பார்க்குற இன்னொருத்தர் சரி நான் கிளம்புறேன் நீங்க வரலையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இந்த டாக்டர் ஃபைட் வேணாம் வேணாம் போ போ அப்படின்ற மாதிரி கையாட்டிடுவாரு. சரி நீங்க நைட்டு வேலை பாக்குறீங்களா நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் அந்த இடத்துல இருந்து கிளம்பிடுவாரு. இவர் போனதுக்கு அப்புறம் தான் இங்க தெரிய வரும் ஆக்சுவலா அங்க இருந்து அவங்க எல்லாருமே இறந்து கிடப்பாங்க. அது மட்டும் கிடையாது, இது உண்மையான டாக்டர் ஃபைடே கிடையாது, அது கெந்தராசி. இப்ப அந்த கெந்தராசி என்ன பண்ணும்னா அங்க இருக்கிறது எல்லாத்தையும் வேக வேகமா தட்டி அது எல்லாத்தையும் உடச்சு விட்டு அந்த வயசு எல்லாத்தையும் பிச்சு விட்டுரும். இப்ப உள்ளுக்குள்ள அந்த டேங்க்குள்ள இருக்கிற அந்த பிரஷர் இருக்கும்ல அது ரைஸ் ஆக ஆரம்பிச்சிடும். இப்படியே அந்த பிரஷர் ரைஸ் ஆகிட்டே இருந்துச்சுன்னா உள்ளுக்குள்ள இருந்து அந்த டேங்க் வெடிச்சிடும். கண்டிப்பா இந்த கெந்தராசியால ஈஸியா தப்பிச்சிட முடியும். இப்போ ஒருத்தர் இந்த லேப்ல இருந்து கிளம்புனார்ல, அவரு அவரோட ட்ரெஸ் மாத்திட்டு வீட்டுக்கு போலான்னு ட்ரை பண்ணுவாரு. அங்க போய் பார்த்தா அங்க அந்த டாக்டர் இருப்பார்ல, அவர் உட்கார்ந்து இருப்பாரு. டாக்டர் நீங்க இங்க என்ன பண்றீங்க, நீங்க லேப்ல இருந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது என்ன உளர்ற, நான் எங்க லேப்ல இருந்தேன், நான் ரொம்ப நேரமா இங்க தானே இருந்தேன் அப்படின்னு அந்த டாக்டர் சொல்லுவாரு. அப்ப டக்குன்னு பார்த்தா லேபுக்குள்ள இருந்து அந்த எமர்ஜென்சி அலாம் சவுண்ட் ஆக ஆரம்பிச்சிடும். லேப்ல தான் ஏதோ ஒரு பிரச்சனை சீக்கிரமா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வேக வேகமா போயிட்டு லேபோட கதவை ஓபன் பண்ணுவாங்க. அங்க போய் பார்த்தா ஒரே புகை மூட்டமா இருக்கும். அது மட்டும் இல்லாம இவங்க கெந்தராசிக்கு எப்பயும் அந்த சாப்பாடு சப்ளை பண்ணுவாங்கல்ல ஒரு கேப்சூல் வழியா, ஏற்கனவே அந்த ஹாட்டெல்லாம் சப்ளை பண்ணாங்கல்ல, சோ அதுக்குள்ள இருந்து ஏதோ ஒரு கை மாதிரி ஒண்ணு வெளில வந்துகிட்டு இருக்கும். அது என்னன்னு பாக்குறதுக்காக இவங்களும் அதை ஃபாலோ பண்ணிட்டே போவாங்க. அங்க பார்த்தா அங்க நம்ம டாக்டர் ஃபைட் நின்னுகிட்டு இருப்பாரு. ஆக்சுவலா இந்த கெந்தராசி தான் தன்னோட கையை டாக்டர் ஃபைட் மாதிரி டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணி இப்ப இது எல்லாத்தையும் பண்ணிருக்கு. டக்குனு இதை பார்த்த உடனே இந்த டாக்டருக்கு ஷாக்கு. டக்குன்னு பவர் ஆஃப் பண்ணு அப்படின்னு சொன்ன உடனே பக்கத்துல இருக்கிறவங்க வேக வேகமா ஓடி அந்த பவர் ஆஃப் பண்ணலாம்னு போவான். ஆனா மெயின் சுவிட்ச் அவன் போய் தொட்டு அதை ஆஃப் பண்றதுக்குள்ள அவன் ஆஃப் பண்ணிரும். மொத்தமா அவன் அப்படியே நசுக்கி கொன்றும். அது மட்டும் இல்லாம டக்குனு அவன் அப்படியே பிடிச்சி திருப்பி அந்த கேப்சூல் வழியா இழுத்துரும். இப்ப இவனை இழுக்கும் போது டக்குனு இதை தடுக்கணும், மொத்தமா அந்த கேப்சூலை சீல் பண்ணும் அப்படின்றதுக்காக இவரும் போயிட்டு அந்த வால்வு திருவலான்னு போவாரு அந்த டாக்டர். ஆனா அவரால் திரும்ப முடியாது, ஏன்னா அதோட பவர் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும்ல, அதனால அந்த கேப்சூலே மொத்தமா உடைச்சிரும். அது மட்டும் இல்லாம ஏற்கனவே இந்த டேங்க்ல அந்த பிரஷர் ரைஸ் ஆயிட்டு இருந்துச்சு நான் சொன்னேன்ல, இப்ப அந்த பிரஷர் எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போயிரும். அது போன உடனே அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த கிளாஸ் லேயர்ஸ் இருக்கும்ல, அது எல்லாமே அந்த பிரஷரை தாங்க முடியாம மொத்தமா உள்ளுக்குள்ள இருந்து உடைச்சிருங்க. அவ்வளவுதான். இது உடைச்சு முடிச்ச உடனே இப்ப அதுல இருக்க தண்ணி எல்லாரும் வெளில வந்துரும். இந்த டாக்டர் ஃபைட் அதிர்ச்சியில பாத்துக்கிட்டு இருக்கும் போது மொத்தமா அந்த டேங்கை உடைச்சுக்கிட்டு வெளில இந்த கெந்தராசி வந்து நிக்கும். அந்த கெந்தராசி வந்த உடனே முதலுக்கு அந்த டாக்டருக்கு தான் கொடுக்கும். அந்த டாக்டர் உத்து கவனிச்சுக்கிட்டே இருக்கும்போது அந்த டாக்டர் இதை பார்த்து ஒரு மாதிரி பயப்படவும் மாட்டாரு, அவர் ஒரு மாதிரி சோகமா இருக்க மாட்டாரு. எதுவுமே இல்லாம அதை பார்த்து அற்புதம் அற்புதம் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டே இருப்பாரு. அவர் வாழ்க்கையே ரொம்ப அற்புதமா போகுது, சைக்கோவா இருப்பார் போல. இப்ப இன்னொரு பக்கம் இந்த லோயர் கிளாஸ் பீப்புள் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாரும் திரும்பி தண்ணிக்காக போராட ஆரம்பிச்சிருவாங்க. இவங்க போராடிக்கிட்டு இருக்கும்போது இப்ப இந்த நேரத்துல இந்த லீட்டா இருக்கால, அவ அந்த ஆப்பிள்ஸ் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அந்த இடத்துல நம்ம கீமா பாக்குறதுக்காக போவா. ஆனா அவ போன இடத்துல அந்த இடத்துல நம்ம கிம் இருக்க மாட்டான். அது மட்டும் இல்லாம அவன் நின்னுகிட்டு இருந்த இடத்துல சின்னதா ஒரு ரத்தம் இருக்கும். அதை பார்த்த உடனே டக்கு நம்ம லீட்டாக்கு தெரிஞ்சிடும், இதை பாக்குறதுக்கு ஒருவேளை கிம்மோட ரத்தமா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு இப்ப டக்குனு அதை ஃபாலோ பண்ணிட்டு போக ஆரம்பிச்சிருவா. அவ கொஞ்சம் கொஞ்சமா ஃபாலோ பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிட்டு போக ஒரு இடத்துல கரெக்டா திரும்புற மாதிரி இருக்கும். அந்த இடத்துல திரும்பி பார்த்தா ஒருத்தர் அழுதுகிட்டு இருப்பாரு. அவர் கீழேயே நம்ம கிம் விழுந்து கிடப்பான். அது மட்டும் இல்லாம மொத்தமா இறந்திருப்பான். அப்ப நம்ம லீட்டா பக்கத்துல போன உடனே அவர் கேட்பாரு, உனக்கு இந்த பையனை தெரியுமாமா?
என்ன காப்பாத்தணும் அப்படின்றதுக்காக எனக்காக வந்து அந்த காட்ஸ் கிட்ட சண்டை போட்டான். ஆனா அவனுங்க மனசாட்சியே இல்லாம இந்த பையனை அடிச்சே கொன்னுட்டாங்க அப்படின்னு. இது கேட்ட உடனே நம்ம லீட்டா அப்படியே அந்த ஆப்பிள்ஸ் எல்லாத்தையும் கீழே போட்டுருவா. இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம லீட்டா இவன் கிட்ட சந்தோஷமா பேசிட்டு போனா, நான் எல்லா ஆப்பிள்ஸையும் எடுத்துட்டு வந்துறேன் அப்படின்னு இவனை சந்தோஷமா வழி அனுப்பி வச்சான். ஆனா வந்து பார்த்தா இவன் ரத்த வெள்ளத்துல கிடக்குறான். இதை பார்த்து நம்ம லீட்டாவுக்கு என்ன பண்றதுனே தெரியாது. இத்தனைக்கு நம்ம கிம் ரொம்ப ரொம்ப நல்லவன். அவங்க மத்தவங்களுக்கு ஒரு நம்பிக்கையா இருக்கணும்னு நினைச்சான். ஒரு ஹார்புலிஸ்டா மாதிரி நம்ம டியோன்மா மாதிரி எல்லாரையும் காப்பாத்தணும்னு நினைச்சான். ஆனா அப்படி இருக்கிற ஒருத்தனை எதுக்காக கொல்லணும்? இவன் ரொம்ப நல்லவன் தானே, ஏன் மனுஷங்க மனுஷங்களே கொன்னுக்கிறாங்க, இதெல்லாம் ஏன் நடக்குது, நம்ம ஏற்கனவே சாக்குறது போதாதா போதாதா அப்படின்னு சொல்லி நம்ம லீட்டா ரொம்ப அழுக ஆரம்பிச்சிருவா. இப்ப இந்த நேரத்துல டக்குனு இந்த கெந்தராசி வெளில வந்த உடனே சுத்தி இருக்கிறவங்களா கத்த ஆரம்பிச்சிருவாங்க, மான்ஸ்டர் சீ மான்ஸ்டர் வந்துருச்சு அப்படின்னு. எல்லாருக்கும் அதை ஷூட் பண்றதுக்காக போயிட்டு இருக்கும்போது இப்ப நம்ம லீட்டா காதுல அந்த மான்ஸ்டர் அப்படின்ற வார்த்தை மட்டும் தான் கேட்கும். அந்த மான்ஸ்டர்ன்ற வார்த்தையை கேட்ட உடனே நம்ம லீட்டாவுக்கு ஞாபகம் வருது, கெந்தராசியோ ஜெனோடோ கிடையாது. அவருக்கு ஞாபகம் வருது எல்லாமே கேப்டன் டோகு, அந்த பைரேட், அந்த சீஃப், இந்த கேப்டன் பேக்கு, இவங்க எல்லாரும் தான். இந்த மனுஷங்களே இவ்வளவு மான்ஸ்டர் இருக்கும்போது இந்த சீ மான்ஸ்டர் பார்த்து நம்ம எதுக்காக பயப்படணும், அதுதான் உண்மையான மான்ஸ்டர், அப்ப இவங்களா யார் அப்படின்னு சொல்லி நம்ம லீட்டா யோசிக்க ஆரம்பிச்சிருவா. இப்ப இந்த நேரத்துல அந்த எமர்ஜென்சி அலார்ம் சவுண்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இந்த மாதிரி ஒரு பெரிய எமர்ஜென்சி, எல்லாரும் கவனமா இருங்க கவனமா இருங்க அப்படின்ற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. எல்லா ஏர்போர்ட்ஸையும் பேட்டில் ஸ்டேஷனுக்கு வர சொல்லிடுவாங்க. இப்ப இன்னொரு பக்கம் இந்த கெந்தராசி இருக்குல்ல, அது சாவகாசமா அங்க போற வர மக்கள் எல்லாரையும் அது பாட்டுக்கு பிடிச்சி எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு அது பாட்டுக்கு இந்த யூனியன் புசனுக்குள்ள உலாவிக்கிட்டு இருக்கும். இப்ப இந்த எமர்ஜென்சி சவுண்ட் பண்ண உடனே பக்கத்துல இருக்கக்கூடிய காட்ஸ் தான் ஃபர்ஸ்ட் அந்த சுச்சுவேஷனுக்கு போவாங்க. லேபுக்கு பக்கத்துல இருந்தா ஏதோ ஒரு சத்தம் வருது, யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லி இவனுங்க போவானுங்க. இவனுங்களுக்கு இன்னமும் அந்த மான்ஸ்டர் வந்துருச்சு அப்படின்றது தெரியாது. ஏன்னா அந்த மான்ஸ்டர் வந்துருச்சுன்னு சொன்னா அவங்க எல்லாரும் செத்து போயிட்டாங்கல்ல, அதனால இவனுங்களுக்கு தெரியாம தான் போவானுங்க. இவனுங்க பக்கத்துல போன உடனே அந்த இடத்துல யாரோ நிக்கிற மாதிரி தெரியும். யாரா இது இந்த நேரத்துல நிக்கிறது அப்படின்னு சொல்லி இவனுங்களும் டார்ச்சர் லைட்டா மேல ஏத்துவாங்க. பார்த்தா அந்த நின்னுகிட்டு இருக்க மாட்டாரு, அவர் தொங்கிக்கிட்டு இருப்பாரு. அதுவும் கெந்தராசியோட வாயில இருந்து தொங்கிக்கிட்டு இருப்பாரு. இது பார்த்தோன்னே மூணு பேருக்கு அப்படியே மரண பயம், கொலை நடுங்கி போயிருவாங்க. மூணு பேர் அப்படியே வேக வேகமா அந்த டோர் பக்கம் ஓட ஆரம்பிச்சிருவாங்க. அதுல ஒருத்தர் மாட்டிக்கிடுவாரு. மிச்சம் இருக்கிற ரெண்டு பேரும் எப்படியோ ஜஸ்ட் மிஸ்ல ரொம்ப தூரம் ரொம்ப தூரம் ஓடி அந்த டோர் கிட்ட போயிட்டு கரெக்டா அந்த டோரை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இப்ப நம்மளால கண்டிப்பா சமாளிக்க முடியாது, நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு அத்தாரிட்டிஸ் ரிப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி உங்க ரெண்டு பேரும் யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆனா அப்பதான் திரும்பி பார்த்தா அந்த இடத்துல நிறைய மக்கள் கூட்டம் இருக்கும். ஆக்சுவலா இதுதான் ரெசிடென்ஷியல் டிஸ்ட்ரிக்ட், மக்கள் எல்லாரும் தங்கி இருக்கிற ஏரியா. அதாவது இந்த லோயர் கிளாஸ் பீப்பிள் இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாரும் தங்கி இருக்கிற ஏரியா. இப்ப இந்த இடத்துக்கு மட்டும் அந்த லெவியத்தான் வந்துச்சு, இவங்க அத்தனை பேர் செத்துருவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இந்த காட்ஸ் யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆனா அந்த மக்கள் யாருக்குமே இந்த சீரியஸ்னஸ் தெரியாது. அவங்க எல்லாரும் நார்மலா அவங்களோட வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. ஆனா அந்த கதவுக்கு பின்னாடி ஒரு லெவியத்தான் அவங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. ஆக்சுவலா இந்த கெந்தராசியை இவங்க டேங்க்ல புடிச்சு வச்சிருக்கும் போது அந்த கெந்தராசி ஒண்ணும் அப்படியே சும்மா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இல்ல, அது அந்த இடத்துல என்ன நடக்குது, இந்த மனுஷங்க எல்லாரும் என்ன பண்றாங்க அப்படின்றத தெளிவா கவனிக்கும். அது மட்டும் இல்லாம முக்கியமா இவங்க எல்லாரும் அந்த டோர்ஸ் எப்படி ஓபன் பண்றாங்க அப்படின்றத கவனிக்கும். அதனால எக்ஸாக்டா இதுக்கும் எப்படி ஓபன் பண்ணும் அப்படின்றது தெரியும். தன்னோட கையை ஒரு மனுஷன் மாதிரி மாத்தி அது மூலமா அந்த டோரை ஈஸியா ஓபன் பண்ணிடும். டோரை ஓபன் பண்ணி வெளில வந்த உடனே அந்த காட்ஸ் அப்புறம் மத்த மனுஷங்க அந்த டோர் கிட்ட நின்னுகிட்டு இருந்தாங்கல்ல, அவங்க எல்லாரையும் மொத்தமா அப்படியே ஒரே கையில புடிச்சு அவங்க எல்லாரும் அப்படியே வாயில போட்டு பாதியா கடிச்சிரும். இதை பார்த்த உடனே இப்பதான் அந்த மக்களுக்கு ரியலைஸ் பண்ணுவாங்க, ஐயோ ஒரு பெரிய மான்ஸ்டர் வந்துருச்சு, எல்லாரும் ஓடுங்க அப்படின்னு. எவன் ஓடுங்கன்னு சொல்லிட்டு ஓட ஆரம்பிச்சானோ அவன் தான் முதல்ல மாட்டுவான், அவன் தான் முதல்ல புடிச்சு சாப்பிட ஆரம்பிக்கும். இப்ப அடுத்தடுத்து எல்லாரும் வெளில வருவாங்கல்ல, என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல இருந்து வெளில வந்து பாப்பாங்கல்ல, அப்படி எட்டி பாக்குறவங்க எல்லாரையும் கொன்னுகிட்டு இருக்கும். அவங்க எல்லாரையும் கொன்னு கொன்னு வாய்க்குள்ள போட்டுக்கிட்டே இருக்கும். இப்ப அங்க இருக்கக்கூடிய பிரிட்ஜஸ் எல்லாத்துலயும் மாத்தி மாத்தி மக்கள் ஓடிக்கிட்டே இருப்பாங்க. இதை பாக்குற அந்த லெவியத்தான் டக்குனு அந்த பிரிட்ஜை அடிச்சு டக்குனு அந்த மக்கள் எல்லாரையும் அது ஒரு வாய்க்குள்ள போட்டலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கும். அப்ப கரெக்டா அந்த நேரத்துல அது ஒரு பிரிட்ஜை உடைச்சிச்சுல, அந்த பிரிட்ஜோட அந்த ஒரு பெரிய பீஸ் அப்படியே ஒரு சின்ன பொண்ணு மேலேயும் ஒரு அம்மா மேலேயும் விழுகிறதுக்காக வரும். அந்த அம்மாவுக்கு பொண்ணுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம அங்கே அப்படியே நிப்பாங்க.
டக்குனு அந்த நேரத்துல அந்த பிரிட்ஜோட பீஸை வந்து ரொம்ப ஓங்கி அடிச்சு அது அந்த பக்கமா தள்ளி அவங்க ரெண்டு பேரையும் காப்பாத்துறது ப்ரூன் கரெக்டா அந்த இடத்துக்கு வந்து நிப்பான். ஆக்சுவலா நம்ம ப்ரூன் ஒரு ஹார்பனிஸ்ட் அப்படின்றதுனால அந்த மக்கள் எல்லாருக்கும் ப்ரூனை பார்த்த உடனே ஒரு மாதிரி நம்பிக்கை வந்துரும். அப்பாடியோ ப்ரூன் வந்துட்டான் ப்ரூன் வந்துட்டான் அப்படின்னு. அது மட்டும் இல்லாம இந்த ப்ரூன் கூட சேர்ந்து லீ லியோ அப்படின்னு சொல்லி இன்னும் ரெண்டு ஹார்பனிஸ்ட் வந்துருவாங்க. ஆக்சுவலா இந்த ப்ரூன் இருக்கால இவன் ஒரு 3 ஸ்டார் ஹார்பனிஸ்ட். சோ அதனாலதான் இவனை பார்த்த உடனே மக்கள் எல்லாரும் நம்பிக்கையோட இருப்பாங்க. ஏன் அப்படின்னா இவன் ஏற்கனவே 300 மான்ஸ்டருக்கு மேல கொண்டிருக்கான், அதாவது சாதாரண சி மான்ஸ்டர். இப்ப இந்த ப்ரூன் இருக்கால கடந்த 4 வருஷத்துல இந்த கனா இல்லாம போன இந்த 4 வருஷத்துல இவனும் மத்தவங்களும் சேர்ந்து தான் இந்த யூனியன் புசனை பாதுகாத்துட்டு வராங்க. சோ அப்படி இருக்கிற இந்த யூனியன் புசன்ல நம்ம கனா திரும்பி வரா. அவன் வந்த உடனே டக்குனு அவளை ஹார்பனிஸ்டோட லீடரா மாத்திட்டாங்க. இதை இந்த ப்ரூனால ஏத்துக்கவே முடியாது. இருந்தாலும் அவன் கொஞ்சம் அமைதியா தான் இருப்பான். ஆனா அவன் கூடவே ஒரு பெருச்சாளி சுத்திக்கிட்டு இருக்கும் அந்த டோகு. அந்த டோகு பக்கத்துல இருந்து அந்த எரியத்தில எண்ணெயை ஊத்திக்கிட்டே இருப்பான். பாத்தியா கனா வந்த உடனே அவ ஸ்ட்ராங்கான ஆள் அப்படின்றதுனால அவளை லீடரா மாத்திட்டாங்க. ஆனா உன்னை கண்டுக்கவே இல்ல, ஏன்னா நீ செகண்ட், நீ எப்பயுமே கனாவுக்கு பின்னாடி தான், அதனாலதான் உன்னை இந்த மாதிரி அவமானப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லுவான். இதை கேட்ட உடனே அந்த ப்ரூனுக்கு ரொம்ப கோவமாயிடும். அதனாலதான் இப்ப இந்த இடத்துல ப்ரூவ் பண்ணி காட்டணும்னு நினைக்கிறான். இந்த கெந்தராசியை தோக்கடிச்சு இவனும் ஒரு லெவியத்தான் ஸ்லேயரா மாறணும்னு நினைக்கிறான். இப்ப இவன் யோசிக்கிறது எல்லா விஷயங்களையும் நம்ம கெந்தராசி முன்னாடி நல்லா கத்தி சத்தம் போட்டு சொல்லுவான். சத்தம் போட்டு சொன்ன அடுத்த செகண்ட் இந்த கெந்தராசி தன்னோட கையை வச்சு ஒரே அடி அவன் அப்படியே நசுக்கி கொன்றும். வெறும் 3 செகண்ட், 3 செகண்ட்ல தோத்து போயிட்டான். ஏன் செத்தே போயிட்டான். இதை பார்த்த உடனே பக்கத்துல என்ன அந்த ரெண்டு ஹார்பனிஸ்ட் இருப்பானுங்கல்ல, லீ லியோ, அவனுங்க ரெண்டு பேரும் ப்ரூனே கொன்றுச்சா, வேற வழியே இல்ல, நம்ம தான் தடுத்தாங்கன்னு சொல்லிட்டு இவனுங்க ரெண்டு பேரும் முன்னாடி போவானுங்க. ஆனா அந்த ப்ரூனாலே தடுக்க முடியல அப்படின்னா இவனுங்களால தடுக்க முடியுமா என்ன? இவனுங்க ரெண்டு பேரும் அசால்ட்டா பிடிச்சு இவனுங்களே சாப்பிட்டுரும். இப்ப இந்த கெந்தராசிய இந்த ஹார்பனிஸ்டாலே தடுக்க முடியல அப்படின்னா மக்களால தடுக்க முடியுமா என்ன? மக்கள் எல்லாரும் அவங்க உயிருக்காக பயந்து ஓட ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா இன்னொரு பக்கம் இந்த கெந்தராசி இருக்கே, அவங்க எல்லாரும் இப்ப சாப்பிடுறதுக்காக ரெடியா இருக்கும். ஆக்சுவலா இந்த கெந்தராசிக்கு இது ஒரு பெரிய தட்டு மாதிரி. இந்த தட்டுல இவ்வளவு மனுஷங்களை கொட்டி வச்சிருக்காங்க. இந்த மொத்த யூனியன் புசனும் அதுக்கு ஒரு அச்சய பாத்திரம் மாதிரி, அல்லல்ல குறையாத அச்சய பாத்திரம் மாதிரி எடுக்க எடுக்க மனுஷங்க வந்துகிட்டே இருப்பாங்க. அது எவ்வளவு வேணாலும் சாப்பிடலாம். இப்ப மறுபடியும் இந்த கவுன்சில தான் காட்டுவாங்க. இந்த கவுன்சில இந்த கேப்டன் பேக் இருக்கார்ல, இந்த மாதிரி கெந்தராசி வந்ததை பத்தியும் அதே மாதிரி இந்த மக்கள் எல்லாரும் அட்டாக் பண்றதை பத்தியும் அவர் போய் ரிப்போர்ட் பண்ணுவாரு. ஆனா அந்த கவுன்சிலுக்கு அதை பத்தி எல்லாம் பெருசா கவலையே இல்ல. அவனுங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஓஹோ அப்படியே வந்துருச்சா, அப்ப அந்த டாக்டர் ஃபைல் தான் இந்த மாதிரியான வேலையெல்லாம் பார்த்திருக்கணும், அந்த கெந்தராசி வேலையை காட்ட ஆரம்பிச்சிருச்சு போல, நீங்க என்ன பண்றீங்கன்னா டாப் டெக்குக்கு வரக்கூடிய அந்த டோர்ஸ் இருக்கும்ல, அது எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிருங்க, அங்க நடக்கிற பிரச்சனையை அங்கேயே சமாளிக்கணும், புரிஞ்சுதா இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. இந்த கேப்டன் பேக்கும் எதிர்த்து பேசுறதுக்கு வழியே கிடையாது, புரிஞ்சுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்துருவாரு. இந்த கவுன்சில் இருக்கிறவங்களுக்கு அந்த மக்கள் எல்லாரும் செத்தாலும் கவலை இல்ல, பொழைச்சாலும் கவலை இல்ல, அட்லீஸ்ட் இந்த கெந்தராசி இவனுங்களை மட்டுமாவது கொல்லணும் அப்படின்னு சொல்லி எனக்கு ஆசை. இன்னொரு பக்கம் மக்கள் எல்லாரும் கொத்து கொத்தா செத்துக்கிட்டு இருப்பாங்க. இப்ப மிச்சம் இருக்கிற மக்கள் எல்லாரும் பயந்து போய் இந்த டாப் டெக்குக்கு போறதுக்காக அந்த டோர்ஸ் இருக்கும்ல, அது மேல ஏறி போயிட்டு எங்களை திறந்து விடுங்க திறந்து விடுங்கன்ற மாதிரி கேட்பானுங்க. ஆனா அந்த டோர்ஸ் அடைச்சது மட்டும் இல்லாம அந்த இடத்துல காட்ஸை பிளேஸ் பண்ணி நீங்க மேல வந்தீங்க உங்களை சுற்றுவோம், ஒழுங்கு மரியாதை கீழே இருங்க அப்படின்ற மாதிரி மிரட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மக்கள் எல்லாரும் கெஞ்சுவாங்க, ஐயா எங்களை விடுங்க, இந்த மான்ஸ்டர் எங்களை கொன்றும் அப்படின்னு. ஆனா கண்டுக்கவே மாட்டானுங்க. இப்ப இந்த மான்ஸ்டர் இருக்குல்ல கெந்தராசி, இது பக்கத்துல வந்துட்டு இந்த மக்கள் எல்லாரும் தன்னை பார்த்து பயந்து ஓடுறாங்கன்னு தெரிஞ்ச உடனே அதுக்கு ஒரு மாதிரி சிரிப்பா இருக்கும். இப்ப அந்த மக்கள் எல்லாரையும் பிடிச்சி மொத்தமா சாப்பிடணும் அப்படின்றதுக்காக அந்த மக்கள் பக்கத்துல தன்னோட கையை கொண்டு வரும். அப்படி பொறுமையா தன்னோட கையை எடுத்துட்டு வரும். அந்த மக்கள் எல்லாரும் உயிர் பயத்துல இருப்பாங்க. அவ்வளவுதான் நம்ம சாக போறோம் அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் கைவிட்டுலாம் நினைக்கும் போது கரெக்டா அந்த நேரத்துல அந்த கையை வெட்டுறதுக்காகவே ஒருத்தன் வருவான். அந்த விரல் எல்லாத்தையும் வெட்டிட்டு அதோட கையில கீழே போட்டு அந்த கை மேலே காலை வச்சு மேல ஜம்ப் பண்ணி கரெக்டா டியோமாவோட ஸ்வாடோட ரெடியா வந்து நிப்பான். இப்ப கேஸ் கேனிஸ்டர் ஃபுல்லா ஆன் பண்ணி ஆக்சலரேஷனை ஃபுல்லா வச்சுக்கிட்டு அங்க இருந்து ரொம்ப வேகமா அதோட மூஞ்சில ஒரு கோடை போட்டு கீழே வந்து இறங்குவா.
அந்த மான்ஸ்டர் வெட்டின உடனே கிரீ கிரீன் கத்திக்கிட்டே பின்னாடி போய் விழுகும். அந்த மக்கள் எல்லாரும் சாக போறோம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்கல்ல, இப்ப பொறுமையா கண்ணு திறந்து பாப்பாங்க. கண்ணு திறந்து பார்த்தா அவங்க எல்லாரும் உயிரோட இருப்பாங்க. நம்மளாம் உயிரோட இருக்கோமா, நம்மளை காப்பாத்துனது யாரு, ஒருவேளை கனாவா இருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் இந்த பக்கமா திரும்புவாங்க. அங்க பார்த்தா நிக்கிறது கனா கிடையாது, நம்ம போட்டா. ஹீரோ கரெக்டா என்ட்ரி கொடுத்துட்டான். நம்ம போட்டாவை பார்த்த உடனே எல்லாரும் யார் யார் அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்கல்ல. அந்த நேரத்துல நம்ம போட்டா சின்ன வயசுல இருக்கும்போது ஒரு பாட்டிக்காக போய் சண்டை போட்டால, ஒரு வயசான பாட்டி, வரி கூட கட்ட முடியாம இருந்தாங்கல்ல. சோ அந்த ஒரு பாட்டி இவனை பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருவாங்க, இது போட்டாவாச்சே, போட்டா தான் வளர்ந்துட்டு வந்துட்டானா அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. அப்போ உடனே பக்கத்துல இருக்கிறவங்க கேட்பாங்க, போட்டாவா, போட்டானா யார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்பதான் இந்த பாட்டி சொல்லுவாங்க, இது டியோன்மாவோட பையன், அவன் தான் இந்த அளவுக்கு வளர்ந்து வந்திருக்கா அப்படின்னு. இது கேட்ட உடனே தான் மக்கள் எல்லாருக்கும் புரிய வரும், என்னது டியோன்மாவா, அந்த டியோன்மாவா, அந்த டியோன்மாவோட பையனா இவன் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஆக்சுவலா ஒரு சில பேர் டியோன்மாவை பார்த்திருப்பாங்க. அவங்க எல்லாருக்கும் போட்டாவை பார்த்த உடனே கரெக்ட், இவன் பாக்குறதுக்கு டியோன்மா மாதிரி தான் இருக்கா அப்படின்னு சொல்லி எல்லாரும் இப்ப நம்ம போட்டாவுக்காக சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. போட்டா நீ எப்படியாவது அந்த மான்ஸ்டர் கொன்று, போட்டா போட்டா அப்படின்னு சொல்லி எல்லாரும் கத்துவாங்க. இப்ப நம்ம போட்டா கேட்பான், என்ன கெந்தராசி எப்படி இருக்க, பார்த்து 4 வருஷம் ஆச்சுல, அன்னைக்கு இதே மாதிரிதான் எங்க அப்பா உன்னை எதிர்க்கிறதுக்காக முன்னாடி வந்து நின்னாரு. அன்னைக்கு வேணா எங்க அப்பா இறந்து போயிருக்கலாம், ஆனா என்னோட ஞாபகத்துல இருந்து எங்க அப்பா போனதே கிடையாது. அன்னைக்குதான் எங்க அப்பாவோட உடம்புல இருந்து அந்த காயங்கள் எல்லாத்தையும் பார்த்தேன். எங்க அப்பா எங்களுக்காக நிறைய செஞ்சிருக்காரு, எங்களுக்காக நிறைய சண்டை போட்டிருக்காரு, எங்களுக்காகவும் இந்த மக்களுக்காகவும் நிறைய போராடி இருக்காரு. அதனால ஏற்பட்ட காயங்கள் அது. அந்த காயங்கள் எல்லாம் எப்படி என்னோட நினப்புல இருந்து போகவே இல்லையோ அதே மாதிரிதான் எங்க அப்பாவோட பேரு இந்த மக்களோட மனசுல இருந்து போகவே இல்லை. எங்க அப்பா அன்னைக்கு ஒன்ன கொல்லணும் அப்படின்றதுக்காக தான் அவரோட உயிரை விட்டாரு. அவர் செத்துட்டாரு அப்படின்னா நீயும் செத்துருக்கணும், நீ திரும்பி வந்து பெரிய தப்பு பண்ணிட்ட, இன்னைக்கு என்னோட கையால நீ கண்டிப்பா சாக போற, கண்டிப்பா உன்னை நானே கொல்லுவேன் அப்படின்னு சொல்லுவான். இதை கேட்ட உடனே டக்குன்னு ரொம்ப கோவப்பட்டு ரொம்ப வேகமான போட்டாவை அடிக்கிறதுக்காக வரும். ஆனா அவன் போட்டா பார்க்கலாம் மாட்டான். திருப்பி ஆக்சலரேஷன் அதிகப்படுத்தி ஸ்வாட நல்லா கிரிப்பா பிடிச்சுக்கிட்டு அதோட வாயிலே ஒரு கீரலை போடுவான். அதை போட்ட உடனே டக்குனு அது இதோட இன்னொரு ஒரு கை இருக்கும்ல, அதை வச்சு நம்ம போட்டாவை ரொம்ப வேகமா அடிச்சிடும். அடிச்சது வேகத்துக்கு நம்ம போட்டா பக்கத்துல இருக்கிற சவுத்துல போய் மோதிடுவான். திரும்பி நம்ம போட்டா கொஞ்சம் ஸ்டேபிள் ஆகி எந்திரிச்சு நிக்கிறதுக்குள்ள இந்த கெந்தராசி ரொம்ப வேக வேகமா நம்ம போட்டாவை அடிக்கிறதுக்காக ரொம்ப பக்கத்துல வேக வேகமா வந்துகிட்டே இருக்கும். வந்து நம்ம போட்டாவோட சேர்த்து மோதி மொத்தமா அந்த சவுத்தையை உடச்சுக்கிட்டு போயிருவாங்க. திருப்பி நம்ம போட்டாவை அடிச்சு பின்னாடி தள்ளிடும். திருப்பி நம்ம போட்டா பின்னாடி போன உடனே அப்பயும் அவனை திருப்பி வந்து அடிச்சு திருப்பி அடுத்த சவுத்தையை உடச்சுக்கிட்டு அந்த வழியாவும் போயிருவாங்க. ஆனா அங்க போன உடனே நம்ம போட்டா சிரிக்க ஆரம்பிச்சிருவான். ஏன் அப்படின்னா இந்த கெந்தராசி அதுவாவே அதோட ஆப்ப தேடி வந்திருக்கு. ஏன்னா சுத்தி எல்லா இடத்துலயும் ஹார்பூன்ஸ் கண்ணை வச்சுட்டு ரெடியா இருப்பாங்க. எல்லா ஹார்பூன்ஸும் எல்லா ஹார்பூன் கன்ஸையும் ரெடியா வச்சிருப்பாங்க. ஆக்சுவலா அந்த மக்கள்கிட்ட இருந்து இந்த கெந்தராசியை தனியா பிரிச்சு கொண்டு வரதுதான் பிளானே. பிளான் போட்ட மாதிரியே அந்த கெந்தராசியை தனியா பிரிச்சு கூட்டிட்டு வந்துட்டாங்க. இப்ப மொத்தமா சுத்து போட்டுட்டாங்க. இந்த கெந்தராசி ஒரு மாதிரி ஷாக்ல பாத்துக்கிட்டே இருக்கும்போது இப்ப நம்ம கணா சொல்லுவா, போட்டா உண்மையிலே நல்ல வேலை பார்த்திருக்க, இப்ப ஆரம்பிக்கலாமா, இப்ப வேட்டையை ஆரம்பிப்போம், இந்த கெந்தராசியை தாக்க ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லுவான். இப்ப இவங்க இந்த கெந்தராசியை திரும்பி பதிலுக்கு அட்டாக் பண்றதுக்கான நேரம் வந்துருச்சு. ஆனா இந்த தடவை இந்த கெந்தராசி சாக போதா இல்ல இந்த தடவை இந்த கெந்தராசி தப்பிச்சிருமா? இவங்க எல்லாரும் என்ன பண்ண போறாங்க, யாரெல்லாம் இதனால சாக போறாங்க, எவ்வளவு பெரிய பிரச்சனை இங்க நடக்க போகுது, இது எல்லாத்த பத்தியும் நம்ம அடுத்த ஒரு சாப்டர்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கொசைமஸ்.